அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm யூடியூப் சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஏக்கர் பருத்தி விவசாயம் செய்வதற்கு நாங்கள் எவ்வளோ செலவு பண்ணோம், எவ்வளோ லாபம் கிடைச்சிச்சு அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா டிராக்டர் தாங்க. டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா நிலம் 3 வயலாக வந்து பிரிஞ்சிருக்கு. ஸோ ஓட்டுறதுக்கு வந்து டைம் ஆச்சுங்க. ஸோ அதனால் 5500 ரூபாய் டிராக்டருக்கு மட்டும். பருத்தி விதை வந்து 2 பேக்கெட் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதுக்கு 1600 ரூபாங்க. அடுத்து களைக்கொல்லிக்கு வந்து 3000 ரூபாய் வந்துச்சு. களைக்கொல்லி அடிக்க கூலி 500 ரூபாங்க. அதே மாதிரி களைக்கொல்லி அடிக்க தண்ணி சம்மந்தவங்களுக்கு 300 ரூபாய் கொடுத்தோம். அடுத்து வந்து களைக்கொல்லி வந்து நாங்கள் ரொம்ப தாமதமாக அடிச்சிட்டோங்க. ஸோ அதனால் களைக்கொல்லி வந்து கேட்கல, களை முத்திட்டனால. ஸோ திரும்பி களை எடுத்தோம். அந்த களை எடுக்க கூலி வந்து பார்த்திங்கன்னா 11,000 ரூபாய் ஆச்சுங்க. அதே மாதிரி முதல் உரம் ஒரு மூடை தான் ஒரு மூடை தான் கொடுத்தோம். ஃபேக்டம்பாஸ் கொடுத்தோங்க. அதுக்கு வந்து 1300 ரூபாங்க. அது இறக்கி கூலி வந்து 250 ரூபாங்க. அதே மாதிரி ரெண்டாவது உரம் வந்து 16க்கு 16 1.5 மூடை கொடுத்தோம். அதுக்கு 2100 ரூபா. அது இறக்கிய கூலி பார்த்திங்க அப்படின்னா 375 ரூபாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பூச்சிக்கொல்லி மருந்துங்க. அதுக்கு வந்து 2000 ரூபாங்க. அதே மாதிரி அது பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்க தண்ணி சம்மந்தவங்களுக்கு 300 ரூபா கொடுத்தோம். அடிப்பு கூலி பார்த்திங்கன்னா 500 ரூபா கொடுத்தாங்க. அதே மாதிரி பருத்தி நம்ம ஒரு ஆளே எடுக்க முடியல. ஸோ கூட ஒரு 3 ஆள் வந்து வந்தாங்க. ஸோ 4 எடுப்புக்கு வந்து 3 ஆள் 4 ஆள் வந்தாங்க. ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 20 ஆளுங்க. ஒரு ஆளுக்கு 300 ரூபா கூலி, மொத்தம் 6000 ரூபா கூலி கொடுத்தோங்க. ஸோ டோட்டல் செலவுன்னு பார்த்தீங்க 34,725 ரூபாங்க. நமக்கு மகசூல் பார்த்தீங்க அப்படின்னா 750 கிலோங்க. 60 ரூபாய்க்கு போட்டோம் ஒரு கிலோ. ஸோ 45,000 ரூபா வருமானம் வந்திருக்குதுங்க. ஸோ செலவை கழிச்சது போக நமக்கு லாபம்னு பார்த்தீங்கன்னா 10,275 ரூபா தாங்க. இது வந்து மக்காச்சோளத்தை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே குறைவுங்க. ஸோ இந்த தடவை நாங்கள் கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுட்டோம். சரியான டைமில் களைக்கொல்லி அடிக்கலை, கொஞ்சம் செடியும் பராமரிப்பு இல்லை. அடுத்த தடவை வந்து பெஸ்ட்டாக பண்ணுவோம். ஸோ இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து கிடைக்கணும்னா நம்மளோட Tamil farm யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.